Shriram Capital TNPL 2024 26வது போட்டி, மிக முக்கியமான ஒரு போர் இது. ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் மற்றும் திருச்சி கிராண்ட் சோழாஸுக்கு இடையே வர்ச்சுவல் நாக் அவுட் கேம். இரண்டு அணிகளுக்கு இடையே காத்துல போயிருக்கு முதல் பந்து அண்ட் கேப்லயும் போயிருக்கு. பட் ஒரு ரன் தான் கிடைக்கும். அமித் சாத்விக் முதல் பாலே அவுட்டே இருந்தார் அந்த மேட்ச். ஸோ இங்க ஒரு மிஸ்ஃபீல்ட் காரணமாக பவுண்டரி.
பட் இன்னைக்கு காத்துல போயிருக்கு, கையில போயிருக்கா, கையில தான் போயிருக்கு. ஆஹா, ஒரு தேவையான பிரேக் த்ரூ. துஷார் ரஹேஜாவை வீழ்த்திருக்காரு அதிசிராஜ் டேவிட்சன்.
இது வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரியான விக்கெட். துஷார் ரேஜா 5 ரன்னுக்கு அவுட்டு, 7க்கு 1.
சரவணகுமார் வந்த உடனே நல்ல ஒரு பஞ்ச், பவுண்டரி போகும். செம்மையான ஷாட் இது. லெக் சைடுல
கிடைக்கும் நிச்சயமா, பவுண்டரிக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அண்ட் கிடைக்குது. 3 4 வந்தாச்சு. முதல் ஓவர்ல ஒரு விக்கெட் இழந்திருந்தாலும்
லாஸ்ட் பால். பா, இது மச் மச் பெட்டர். ஆஹா, ரன் அவுட் வாய்ப்பு, டைரக்ட் ஹிட், டைரக்ட் ஹிட்டிங்க. ஆஹா, டெஃபினெட்லி ரொம்ப க்ளோஸ். ஆல்ரெடி செலிப்ரேட் பண்றாங்க அமித் சாத்விக்.
The batter has not made good his ground. I am satisfied.
K ராஜ்குமாரோட perfect throw direct ஹிட்ல அமித் சாத்விக் காலி. 18க்கு அவர் அவுட். திருப்பூர் 23க்கு 2.
ஐயோ என்ன அடிங்கன்ட்டு ஒரு பாலை போட்டாரு, அதையும் அடிச்சிருக்காரு. 6 போயிருக்கு.
இத மறுபடியும் அதே இடத்துல ஆனா கையிலயோ கையில போயிருக்கா, கையில போயிருக்குங்க.
கையில.
ராதாகிருஷ்ணன் ஒரு இப்போதான் செமையான ஒரு ஷாட் ஒன்று அடிச்சாரு. அதே இடத்துல திரும்ப ஒரு 6 அடிக்க ட்ரை பண்ணும் பொழுது நேரா விழுந்திருக்கு கையில.
ராதாகிருஷ்ணன் நிறைய கட்டுறாரு. மற்றும் ஒரு ஐ ட்ரீம் பேட்டர் 10க்கு காலி, 37 for 3.
Super shot, silky drive, Anirudh Sitaram. Bowled, அட்டகாசமான பால். இப்ப என்ன மான் பாஃப்னா தான் துள்ளி குதிச்சு வரணும் உள்ள. சாய் கிஷோர் அவுட்டு. பிரில்லியன்ட் பால். இதே மாதிரி ஒரு பால் தான் அனிருத் சீதாராமுக்கு. பட் லென்த் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் மேல இருந்துச்சு. இது பர்ஃபெக்டா நெயில் பண்ணாரு, டெய்லிங் இன்.
அது கணிக்காம ஆடி இருக்காரு. ஆனா இங்க பவுல்டு, குச்சி காலி. ஒரு ரனுக்கு அவுட், 44க்கு 4.
டி ஜெனரேஷன் எக்ஸ் அவனா இம்பாக்ட் சப் அறிவிப்பு கொடுத்திருக்காரு அம்பையர் ரஃபி.
ஃப்ரீ ஹிட் இதுதான் தேவைப்பட்டுச்சு அனிருத் சீதாராமுக்கு. 1 bounce 4.
Bowled காலி, அஞ்சாவது விக்கெட் காலி. இப்போதான் பேசியிருந்தோம், இவங்க தான் இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற பிளேயர்ஸ். ஆனா இங்க அனிருத் சீதாராம் அவுட்டாக இருக்காரு. 19 ரனுக்கு அவுட்டு. IDTT 62 for 5.
Mohammed Ali long ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு. ராஜ்குமார் பிடித்து விட்டார். முகமது அலியும் அவுட்டு. முகமது அலிக்கே இங்க கொடுத்துட்டாங்களா திருச்சி நாக் அவுட் பஞ்ச?
சஞ்சய் யாதவுக்கு ஒரு விக்கெட். 67க்கு 6. Mohammed Ali out for 2.
Short ball beautifully cut. கேப்ல போன பாலே ட்ரை பண்ணாரு. இந்த பால் மறுபடியும்.
இது சரியான ஷாட்டுங்க. போன ஓவர் கணேஷ் இதே மாதிரி ஷாட் ஆடி பார்த்தோம்.
பட் இந்த மேட்ச்ல அவரோட சேவை ஃபுல்லா தேவைப்படும். பட் இங்க நல்ல ஷாட், பவுண்டரி. தகவல் வருது, செம ஷாட், பவுண்டரி. என்னங்க இது?
இது சரியான ஷாட் அண்ட் 4 ரன்ஸ். இம்முறை கணேஷ்.
கடாசி இருக்காரு, கைலியா வெளியா.
அன்லக்கி விஷ்ணு.
விஷ்ணு இன்னைக்கு உங்க நாள் கிடையாது.
ஆமா,
சொன்ன ரெண்டு தருணமும் வெளியே போயிருக்கு. விக்கெட் எதுவும் இல்ல. 124 for 6.
Ganesh இது அவரோட ஜோன். கடைசி சில ஓவர்கள் சூப்பரா அடிச்சாரு. இப்ப நேரம் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் அவருக்கு தலைக்கு மேல. மிஸ்ஃபீல்டு. என்ன நடக்குதுங்க திருச்சிக்கு? தூக்கி அடிச்சிருக்காரு, கேரி ஆகாது, சிங்கிள் தான். ஆனா இந்த சிங்கிளோட அவரோட ஹாஃப் செஞ்சுரி, மூணாவது ஹாஃப் செஞ்சுரி அண்ட் ப்ராபப்ளி அவரோட TNPL கரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹாஃப் செஞ்சுரி இதுவா தான் இருக்கும். அவுட்டு. அதிசயராஜ் இன்னொரு விக்கெட். மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் முடிவுக்கு வந்திருக்கு. காட்சன் பிடிச்சிருக்காரு அந்த கேட்சை. ஆனா 66 பால்ல 84 ரன் பார்ட்னர்ஷிப். சிவாஜி கணேஷ் மாதிரி கம்பீரம். 39, 151க்கு 7 டிடி. சன் சன் காம்போ காதலா காதலா படம் மாதிரி இருக்கும் போது இத பத்தி பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு ரோஹித். போல்டு. 2 ரன் ஓடி இருந்தா ராமலிங்கம் தான் ஸ்ட்ரைக்ல இருந்திருப்பாரு ஏவாங் பதானி அவர்களே. ஆனா செம்ம ஸ்பெல் முடிவுக்கு வந்திருக்கு. அதிசயராஜ் டேவிட்சன் 4 for 32.
50 அடிச்சிருக்கா 35 பால்ஸ்ல. IDTT 158க்கு 8.
கேப்பை பிக் பண்ணிருக்காரு. 2 ஃபீல்டர்ஸ் வராங்க. சஞ்சய் யாதவ் பிக் பண்ணிட்டாரு. 2 ரன்கள். 67க்கு 6ன்ற நிலையிலிருந்து 169ல இந்த இன்னிங்ஸ் முடிஞ்சிருக்கு. Well done iDream Tiruppur Tamizhans. Run chase Trichy Grand சோழாஸ்க்கு ட்ரிக்கியா இருக்குமா? தெரிந்து கொள்வோம். Run chase on the other side.
Bhuvaneswaran முதல் பந்து.
சரியான பந்து. இது ஷாட் இன்ஃபீல்ட் கிளியர் பண்ணிருக்கு. செமையா மாட்டிருக்கு வசீம் அஹமதோட பேட்ல. இது வேற லெவல் ஷாட், சேஃபஸ்ட் ஆப்ஷன். இது டாப் எட்ஜ். கீப்பர் போறாரு, கீப்பர் எடுக்கிறாரு கேட்ச. துஷார் ரஹேஜா எந்த தவறும் செய்யல. அருமையான 2 4 அடிச்சதுக்கு அப்புறம் சரியான கம்பேக் இது.
நல்ல தொடக்கம் கிடைச்சது, பட் அதை கண்டினியூ பண்ண முடியல. 10க்கு காலி, 12க்கு 1 டிஜிசி.
வந்திருக்காரு முகமது அலி. முதல் பால் ஷவுட் அண்ட் கிவன். ரிவ்யூ எடுப்பாங்களா?
Pitching outside off, impact, umpire's call. Wickets hitting. You can stay with your decision of out.
Sham Sundar ஒரு ரனுக்கு அவுட். 13க்கு 2 திருச்சி.
ராஜ்குமாருக்கு உடம்புல போட்டா இதுதான் கிடைக்கும். இறங்கி வந்திருக்காரு. ஃபீல்டர் இருக்காருங்க. மதிவாணன் அசால்ட்டா அள்ளி போட்டாரு. Boom boom boomer golden wicket கிடைச்சிருக்கு மதிவாணனுக்கு. Easy catch. Ajith Ram இவரை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு ஹேமந்த். செம புத்திசாலித்தனமான bowler.
Rajkumar அவுட்டா இருக்கு ரிட்டர்னுக்கு. டிஜிசி 33க்கு 3.
Sanjay Yadav off side 6. பெரிய 6 hitter. Sharon ply super 6. இப்ப boundary.
Spin in place also. Back ஃபுட்ல ஒரு கட்டு, பவுண்டரி. சொன்ன உடனே அடிச்சிருக்காரு சிக்ஸ். அடிச்சாருங்க சிக்ஸ். இன்னொன்னா இன்னொன்னு நிர்மல். என்னங்க இது பிளாட்டா போயிருக்கு. இது இன்னும் six. Hattrick of sixes.
கம்மியா ஆகணும். அவுட்டே அவுட்டா, கையை தூக்கி இருக்காரு.
Plum plum plum.
இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் டிஆர்எஸ் எடுத்திருக்காரு Sanjay Yadav.
Pitching outside off, impact in line, wickets hitting. You're on screen now.
Six எங்கேயோ ஸ்கொயர் லெக்ல அடிக்கணும்னு ட்ரை பண்ணார். Gone for 16, 77 for 4. Jafar Jamal வந்திருக்காரு ஈஸ்வரனுக்கு பதிலாக. இம்பாக்ட் பிளேயர் ஜாஃபர் ஜமால் செம்ம massive hitter of the cricket ball. But இங்க குவாலிட்டி போலர் சாய் கிஷோர் இருக்காரு.
சாஹா அவுட், காலி காலின்னு நினைக்கிறேன். ஐயோ, தேர்ட் அம்பையர் என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
I can see the bails get dislodged when the batter's feet is in the air, and I am satisfied with the decision for the big screen.
Jafar Jamal impact create பண்ணல, கான் ஃபார் 0. சாய் கிஷோர் கலக்கிறார் இன்னைக்கு. 77 for 5 Trichy. அச்சாருங்க ஸ்ட்ரெயிட்ல, அப்பா சிக்ஸ், பா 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 பா, என்ன ஷாட் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பால் வந்து சிக்ஸ் அடிக்கிறாரு. இவரை தான் சொன்னேன்.
இது வேற மாதிரியான ஷாட். ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணி அடிச்சிருக்காரு. 6 runs once again. இதை கட் பண்ணிருக்காரு. செமையான பிளேஸ்மெண்ட், நிச்சயமான முறையில பவுண்டரி வரும். புல் பண்ணிருக்காரு. இம்முறை ராஜ்குமார் கேட்ச் கேட்ச். ஆட்டத்தோட மிகப்பெரிய தருணம் இதுதான் மக்களே. ராஜ்குமார் அதிரடி மன்னன் அவரோட விக்கெட்டை வீழ்த்தி இருக்கார். நட்ராஜன் டெலிவர் பண்ணிருக்காரு ஒன்ஸ் அகேன். சரியான கேட்ச் முகமது அலி.
ராஜ்குமார் ஒரு காட்டு காட்டிட்டு போறாரு. ஆனா 19 ரன்கள் மட்டுமே வந்திருக்கு. 104க்கு 6.
இது மறுபடியும் சரியா கனெக்ட் ஆகல. ஃபீல்டர் வராரு, எடுத்திருக்காரு கேட்ச். ரெண்டாவது விக்கெட். இது நிர்மலோட விக்கெட். செமையான ஸ்டார்ட் கிடைச்ச நிர்மல் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க முடியல. பெரிய ஷாட் ஆட பார்த்தாரு. ஆனா நேரா ராதா கிருஷ்ணன் எந்த தவறும் செய்யாமல் அற்புதமான கேட்ச் எடுத்திருக்கார்.
46 ரன்களுக்கு 105க்கு 7 திருச்சி.
திரும்ப ஸ்லோவர் பால், ஆனா இம்முறை கனெக்ட் ஆயிருக்கு. அண்ட் பவுண்டரியும் கிடைக்குது சரவணகுமாருக்கு. ரொம்ப தேவையான ஒரு பவுண்டரி இந்த ஓவர்ல. பேட் இருக்கா இருக்கு அப்படின்றதுதான் கால். எஸ், ஆண்டனி தாஸ் கேப்டனோட விக்கெட்டும் கிடைச்சிருக்கு நடராஜனுக்கு.
116க்கு 8 டிஜிசி.
போல்டு அதுவும் இல்லை. அங்க அஜித் ராம் செம்ம ஃபாஸ்டா போட்டார் அந்த பால். ஆம் பால் ரீடே பண்ணல. Quality bowling attack almost bundle பண்ணிட்டாங்க. திருஷ் காமினி welcome.
Miss பண்ணிட்டார் சரவணகுமார். 7க்கு காலி, 116க்கு 9.
அச்சாருங்க ஒரு ஷாட், ஒரு big strike out of the ground வச்சிருக்காங்க அதிசராஜ் டேவிட்சன். அச்சாருங்க ஹைட்ல தான் போயிருக்கு. இது யாரை பிடிக்க போறாங்க? வெயிட் பண்ணி பிடிச்சிருக்காருங்க. அடுத்த பாலே முடிஞ்சிருக்கு. திருப்பூர் தமிழன்ஸ் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குவாலிஃபயர்ஸுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க பிளே ஆஃப்ஸுக்கு.